Aaha Kalyanam சீரியல்ல இனி எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சூர்யாவுக்காக நம்ம மகா காஃபிலாம் போட்டு எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. இப்பதான் மகாவுக்கு தெரிஞ்சிருச்சு இல்லையா, சூர்யா இந்த விஷயத்துல எந்த தப்புமே பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மகாவும் தெரிஞ்சுக்கிறாங்க. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து இந்த மாதிரி சண்டை போட்டுக்கலனாலும் வந்து பாத்தீங்கன்னா தன் மனசுக்குள்ள இருக்கிறத சொல்லிக்கவே மாட்டேங்கிறாங்க. மகா இந்த பக்கம் சூர்யா தன்னோட காதலை எப்ப சொல்லுவாரு அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம சூர்யா என்ன, அதை தான் நான் எல்லாத்தையும் நிரூபிச்சுட்டேங்க, இன்னும் என் மேல கோவத்திலே இருக்கிறாளே அப்படின்னு சொல்லி சூர்யாவும் தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாப்ல. இருந்தாலும் அவ்வப்போது இவங்க ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் தனியா வெளியே போயே ரொம்ப நாள் ஆகுது, நீங்க வெளியில போய் நம்ம ரெண்டு பேரும் ஒரு விஷயம் பேசணும் அப்படிங்கிற மாதிரி மகா வந்து சூர்யா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்துல இங்க நம்ம மகாவோட அப்பா வந்து பாத்தீங்கன்னா குடிச்சுக்கிட்டு வந்து தகராறு பண்ண ஆரம்பிக்கிறாப்ல. தன்னோட பொண்ணுங்களோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி பேசுறாரு. அங்க எல்லாருமே ஒண்ணு கூடிடுறாங்க. அதாவது அந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே ஒண்ணு கூடிடுறாங்க. அதுக்கப்புறம் எப்படியோ வந்து சமாதானப்படுத்தி ரூமுக்குள்ள அழைச்சிட்டு போயிடுறாங்க. அதுக்கு அப்புறம் தான் தெரியுது அது எல்லாமே நடிப்பு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மனசுல இருக்கிற ஆதங்கத்தை வெளிப்படுத்துறதுக்காக தான் அவரு குடிச்ச மாதிரி நடிச்சிருக்கிறாரு. ஸோ இத ரூம்ல பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம சூர்யா கேட்டுறாப்ல, அப்ப மாமா குடிக்கலையா, குடிச்ச மாதிரி நடிச்சாரா அப்படின்னு சொல்லி சூர்யாவுக்கு தெரிஞ்சிருது. அதே டைம்ல இங்க சித்ரா தேவிக்கும் டவுட் வர ஆரம்பிச்சிருது. சோ கௌதம கூப்பிட்டு அவர் கண்டிப்பா குடிச்சிருக்கவே மாட்டாரு, குடிச்ச மாதிரி நடிச்சிருக்கிறாரு, இதை மட்டும் கண்டுபிடிச்சு அவங்கள அப்படியே இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடணும் அப்படின்னு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.